வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் பேசுகிறேன். ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், பிரியப்படுகிறேன். சுற்றறிக்கை இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அநேகர் அதை வாசித்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். நான் இதை விமர்சனம் செய்ய வரவில்லை. இதனுடைய ஆழ்ந்த கருத்துக்களை நான் உங்களிடத்தில் தெரியப்படுத்த விரும்புகிறேன். The Synod of Pentecostal Churches ஒரு சுற்றறிக்கை நான் வாசிக்கிறேன், நீங்கள் அதை உற்று கவனியுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான S P C பேராய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், தாலுகா பொருளாளர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நமது தேசிய தலைவர் Reverend Doctor K P Edison ஐயா அவர்களின் ஆலோசனையின்படி இக்கடிதம் உங்களுக்காக. நமது தேசிய தலைவர் அவர்கள் அவ்வப்பொழுது அமைச்சர்கள், உயர் அதிகாரிகளை சந்தித்து சபைகளின் கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அவர்களுக்கு பலன் கிடைத்துள்ளது. பேராய பொறுப்பில் உள்ள அனைவரும் உங்கள் பகுதிகளில் மூடப்பட்டுள்ள சபைகள், பிரச்சனைகள் உள்ள சபையின் விவரங்கள், பெயர், முகவரி, தொலைபேசி எண்கள், மின் அஞ்சல் முகவரி மற்றும் புகார் சம்பந்தப்பட்ட விவரங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண் மூலம் தெரியப்படுத்துங்கள் அல்லது நேரில் அலுவலகத்தில் கொண்டு வந்து கொடுக்கலாம். மேற்படி விவரங்களை இந்த தகவல் கண்ட மூன்று நாட்களுக்குள் சமர்ப்பிக்கும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. கிறிஸ்துவின் பணியில் Reverend Joe David, President Media, Reverend E D Devanesan, Vice President Media. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் நேரத்துல அண்ணன் வந்து ஒரு சுற்றறிக்கை, ஒரு சில அதிகாரிகளை சந்தித்து உங்கள் சபை பிரச்சனைகளை நாங்கள் முடிக்க போகிறோம் என்ற ஒரு வாக்குறுதியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நான் யாரையும் குற்றப்படுத்தவோ குறைப்படுத்தவோ சொல்லுற நோக்கம் அல்ல. மாறாக நான் ஒரு பிரச்சனையை இப்போது முன்வைக்க போகிறேன். இந்த பிரச்சனையை இவர்கள் முன்னிருந்து இதை முடித்து வைப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. முடித்து வைத்தார்கள் என்று சொன்னால் நிச்சயம் நலமாக இருக்கும். அதன் பிறகு இவர்களோடு இணைந்து நாங்களும் பயணிக்க தயாராக இருக்கிறோம். சரி, யார் அந்த பிரச்சனைக்குரிய ஒரு நபர்? திருப்பூரை சேர்ந்த போதகர் அமுல்ராஜ் என்று சொல்லக்கூடிய அசம்பிளி ஆஃப் காட் ஏஜி சபையை சார்ந்த ஒரு நபர். அவர் அவர் பல வருடங்களாக திருப்பூர் பகுதியில் ஊழியம் செய்து வருகிறார். அங்க இருக்கக்கூடிய பக்கத்து ஒரு இடத்துல பட்ட நிலம் வாங்கி ஒரு காமன் சுவர் மட்டும் தான் அமைக்கிறார். அந்த சுவரை கூட அமைக்கக்கூடாது என்று சொல்லி இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் அந்த இடத்தில் பிரச்சனை செய்து காம்பவுண்டை உடைத்து நாசம் செய்து இபி இபி கனெக்ஷனை புடுங்கி அங்கிருந்த பொருட்கள் எல்லாம் திருடி உடைத்து நாசம் செய்தார்கள். கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதற்காக பல புகார் மனுக்கள் கொடுத்தாச்சு, பல தலைவர்களை சந்தித்து விட்டாச்சு. மதிப்புரிய அண்ணன் இனிக்கோவை சந்திக்க முயன்றார்கள். இனிக்கோ அண்ணன் வர வர சொல்கிறார், அப்போது வர வேண்டாம் என்கிறார். மீண்டும் வர சொல்கிறார், மீண்டும் வர வேண்டாம் என்று சொல்லி அவரையும் ஒதுக்கி விட்டார்கள். இப்படி இத்தனை ஆண்டுகளாம் பிரயாசப்பட்டு முடியாமல் உடைந்து போய் வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு சூழ்நிலையில் அந்த மனிதன் இன்னைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறது. மாதத்திற்கு மருந்துக்கே பல ஆயிரங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிட்டது. அவருக்கு உதவி செய்ய ஒரு நாதி கிடையாது, ஒரு தலைவர்கள் கிடையாது, ஒரு அமைப்பு கிடையாது, ஒரு அதிகாரம் கிடையாது, அரசியல்வாதிகளும் கிடையாது. இவருக்கு உதவி செய்ய இதுவரைக்கும் எந்த தலைவரும் முன் வரவில்லை. அவரிடத்துல பணம் கிடையாது. இப்போ
நாங்கள் அரசுக்கு வச்ச ஒரு கோரிக்கை மாத்திரம் நிறைவேற்றுறீங்களா? எங்களை கருணை கொலை பண்ணிருங்க, தயவு செஞ்சு சொல்கிறோம் சார்.
எங்களுக்குரிய நீதி கிடைக்கல.
நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கியிருக்கிறோம், அங்கே வழிபாடு நடத்தணும்னு கேட்குறோம். இதில் எந்த வகையில் சட்டவிரோதம்
நம்ம பேசுறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க.
சார்?
நீதி கிடைக்கல.
நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கியிருக்கிறோம், அங்கே வழிபாடு நடத்தணும்னு கேட்குறோம். இதில் எந்த இப்போ வரைக்கும் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாமானியனுடைய கடைசி நம்பிக்கை, எங்களுடைய கடைசி நம்பிக்கை மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கு. இல்ல கொஞ்சமா மனிதாபிமானத்தோட பேசுங்க சார்.
இந்த விஷயத்தை முன்னெடுத்து இவர்கள் அதை முடித்து வைப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட போதகர் தலைமைச் செயலகத்தில் போராடுகிறார், காவல் நிலையத்தில் போராடுகிறார், மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் போராடுகிறார். யார் என்று சொன்னால் ஏஜி சபையை சேர்ந்த ஒரு நபர். ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இன்றைக்கு அவர் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். இதை இவர்கள் முடித்து வைப்பார்களா என்ற ஒரு கேள்வி. விளம்பரத்திற்காக எதை வேணாலும் சொல்லிவிடலாம், செய்து விடலாம். ஆனால் பாதிக்கப்படும் போது நிச்சயமாக இந்த அமைப்பு வராது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். எப்படி என்றால், நான் சிறைக்கு செல்லும் பொழுது இந்த செனாட் அமைப்பு ஒரு நாளும் உதவி செய்ய வரவே இல்லை. நான் குற்றம் செய்து சிறைக்கு செல்லவில்லை. ஈரோடை சேர்ந்த ஜோ டேவிட் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பரிசுத்தவான் என் மீது பழி சுமத்தி நான் பணம் வாங்கினதாகவும் நான் இந்து முன்னணியிடத்தில் தொடர்புள்ளதாகவும் என்று சொல்லி ஒரு பொய் தகவலை பரப்பி கேவலமான செயலை செய்த நபர் தான் இந்த ஜோ டேவிட். இவர் நம்பரை தான் இவர் போட்டிருக்கிறார் என்று நான் எண்ணுகிறேன். இவர் தான் நினைக்கிறேன் ஜோ டேவிட் என்று சொல்லக்கூடியவர். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி இந்த மக்களுக்கு உதவி செய்வார்? இது துரோகம் தானே அவர் செய்தது. இன்றைக்கு வரைக்கும் ஒரு மன்னிப்பு கேட்கல, நான் தெரியாமல் செய்து விட்டேன் மன்னித்துவிடும் கேட்க முடியாத ஒரு கேவலமான நபர் அவர். இவர் இவர் கீழே இருந்து இவர் மக்களுக்கு உதவி செய்வார் என்று சொன்னால் நிச்சயம் நடக்காது. மக்களை நீங்கள் ஏமாந்து விடார்கள், இவர் உங்களை ஏமாற்றுகிறார்கள். செனாடு அமைப்பு உங்களை ஏமாற்றுகிறது, இது நிச்சயம் உண்மை. ஏனென்றால் நானும் இந்து முன்னணியும் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு பொய் தகவலை பரப்பி ஏன் இதை இப்படி செய்தீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொல்லுகிற ஒரு வாய்ஸ் மெசேஜும் அவர் டைப் பண்ணி எழுதின செய்தி இன்றைக்கும் என்னிடத்தில் இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், எங்க தலைவரும் செயலாளரும் அறிவுறுத்தல் அடிப்படையில் தான் நான் இந்த செய்தி வெளியிடுகிறேன். சரவணன் அவர்கள் பணம் வாங்கினது உண்மை, இந்து முன்னணியோட கிறிஸ்தவ முன்னணியும் இணைந்து இருக்கிறது, இவர்கள் நண்பர்களாக இருக்கிறார் என்பது உண்மை என்பதை எங்க தலைமை தெரிவித்தது. இது மறுக்க முடியாத உண்மை என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். இது அவர் மறுக்க முடியாது. மறுத்தால் அவர் பேசின ஆடியோ, அவர் டைப் பண்ணி அனுப்பின மெசேஜ் எங்களுக்கு இருக்கிறது. அதை சான்றோட காட்ட நாங்க தயாராக இருக்கிறோம். அப்போ இவர்கள் கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்துவ சபைகளுக்கும் துரோகம் விளைவிக்கிறார்கள். இப்போது எலெக்ஷன் நேரம் வரும்னால இத்தனை ஆண்டுகளாக வந்து முன்னெடுக்காதவர்கள், இத்தனை ஆண்டுகளாக சுற்றறிக்கை அனுப்பாதவர்கள் இப்போது அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் இதை யாரை ஏமாற்றுவதற்கு இந்த வேலை? நாலரை வருஷம் ஆட்சியில இருந்து எம்எல்ஏ இருந்த யூனிகோ அண்ணன் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர் அரசியலுக்காக போய் சிலைகளை வணங்கி தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விஷயம் செய்தார். இப்போ அண்ணன் கே பி எடிசன் அவர்கள் என்ன சொல்கிறார் அண்ணன் என்றால், நாங்கள் சில மூன்று நாளுக்குள் அனுப்புங்கள், பிரச்சனை முடித்து விடுகிறோம். நான் என்னிடத்தில் நூற்றுக்கணக்கான சபை பிரச்சனை இருக்கிறது, பிரச்சனை முடித்து வையுங்கள். திருப்பூர் மாவட்டத்திலே நூற்றுக்கணக்கான சபை பிரச்சனை இருக்கிறது, நான் அனுப்புகிறேன். போதகர் உங்களுக்கு கால் பண்ண சொல்றேன். கோயம்புத்தூர் பகுதியில் அத்தனை பிரச்சனை இருக்கிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தடாகம் கோயம்புத்தூர் என்ற பகுதியிலே ஒரு ஏஜி சபை நடத்தக்கூடிய ஒரு நபரை காவல்துறை அடிக்க வந்திருக்கிறார்கள், அவரை துன்புறுத்தி இருக்கிறார்கள். கிணத்துக்கடவு என்ற சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் பகுதியிலே ஒரு சபை நான்கு ஆண்டுகளாக மூடி இருக்கிறது, அனுமதி வாங்கி இருக்கிறார்கள், பஞ்சாயத்தில் அனுமதி வாங்கி இருக்கிறது, எல்லா சான்றும் இருக்கிறது, பட்டா நிலமாய் இருக்கிறது. ஆனால் இவர்கள் அனுமதி கொடுக்காமல் மறுக்கிறார்கள். கேட்டால் இந்து முன்னணி பிரச்சனை செய்கிறார் என்று சொல்கிறார்களே, இந்து முன்னணி எதிர்த்து கேட்கக்கூடிய கேள்விக்கு செனாடுக்கு தைரியம் இருக்கிறதா? இந்து முன்னணி எதிர்க்க முடியுமா? ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இத்தனை பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, சபைகள் மூடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, டாக்ஸ் கொடுக்க போனதா போதகர்கள் அடிக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகள் குரல் கொடுக்காத செனாட் அமைப்பு இப்போது குரல் கொடுக்குது என்றால் எந்த விதத்தில் இவர்கள் செய்கிறார்கள்? நான் யாரையும் குற்றப்படுத்தவோ குறைப்படுத்தவோ இதை நான் சொல்லவில்லை. மன வேதனையுடன், மன வலியுடன், மன வருத்தத்துடன் இதை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் இருந்துவிட்டு இப்பொழுது இந்த அறிக்கை கொடுப்பது மனவேதனை அளிக்கிறது.
அரசியல் ஓட்டு வங்கி நேரத்தில் மட்டும், எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் இப்படி செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. இதைத்தான் இனிக்கோ அண்ணன் அவர்கள் செய்தார். நாலு வருஷம் மேல சட்டமன்றத்தில் இருந்துவிட்டு இப்பொழுது என்னை மதிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். மதிக்கவில்லாத இடத்தில் ஏன் அவர்கள் இன்னும் உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற கேள்வி எழும்புகிறது. இன்று வரைக்கும் வெளியே வரவில்லை அவர். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த சுற்றறிக்கை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எப்படி இதை தீர்ப்பீர்கள்? ஜோ டேவிட் என்ற ஒரு நபரை நீங்கள் முன்குறித்திருக்கிறீர்கள். அவர் நிச்சயம் மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு நபர், மோசமான ஒரு நபர், பொய் சொல்கிறவர், ஏமாற்றுகிறவர், மற்றவர்களை குறை சொல்கிறவர். எப்படி அவர்கள் கிறிஸ்துவின் ஆவி இருக்கும்? ஒரு நாளும் இருக்காது. இந்த ஜோ டேவிட் என் மீது குற்றம் சுமத்தினவுடன் இந்த சினோட் ஆஃப் பெண்டிகாஸ்டல் உடனடியாக அவருக்கு பதவி உயர்வு வழங்குகிறது. இதுவரைக்கும் நான் சிறைக்கு போன பிறகு ஒரே ஒரு தலைவர் கூட என்னை வந்து இந்த வார்த்தையும் கேட்கல, என்ன பிரச்சனை நடந்து கேட்கல, எனக்கு உதவி செய்ய வரல, என்னை விசாரிக்கல. இப்படி பொய்யான தகவலை பரப்பிட்டமே என்ற மன குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் ஜோ டேவிட் இன்றைக்கும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் இந்த அமைப்பில் இருந்து கொண்டு எப்படி நன்மை செய்வார்கள்? அப்ப இவர்கள் ஏமாற்றுகிறார்கள். அமுல்ராஜ் அவர்களுக்கு இந்த சினோட் ஆஃப் பெண்டிகாஸ்டல் உதவி செய்ய முடியுமா? கிணத்துக்கடவு பகுதியிலே போதகர் அமுல்ராஜ் அண்ணனுடைய சபை பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமா? அவிநாசியிலே ஒரு சபை பாதிக்கப்பட்டிருக்கிறது, உதவி செய்ய முடியுமா? ஏங்க இதை விட்டுருங்க. மதுரவாயில் பகுதியிலே பால்ராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு போதருடைய சபை இடித்து தள்ளினார்களே, ஏன் இன்றைய வரைக்கும் சினாட் குரல் கொடுக்கவில்லை? பட்டா நிலத்தில் இருக்குது, சான்று இருக்கிறது. அந்த சான்றை எடுத்து பாத்தீங்கன்னா விவோ ரெக்கார்ட்ல அதனுடைய சர்வே நம்பர் அழிக்கப்பட்டிருக்குது. ஆனால் நீங்க கலெக்டரேட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா ரெக்கார்ட்ல பட்டா எண் எழுதப்பட்டிருக்குது. அப்போது விவோ இருக்கக்கூடிய அங்க நபர்கள் அந்த இடத்தை அழித்து இது புறம்போக்கு சொல்லி அந்த சபையை இடி தள்ளிவிட்டார்களே, இதுக்கு சினாடு ஏன் குரல் கொடுக்கவில்லை? ஈரோடிலே அந்த போதகரை அடித்து இவ்வளவு கொடுமை செய்தார்கள், அதற்காக சினாடு குரல் கொடுக்கவில்லை. திடீர் என்று குரல் கொடுப்பது வந்து அரசியல் லாபத்திற்காக செய்கிறார்களா, அரசியல் நோக்கத்திற்காக செய்கிறார்களா என்ற கேள்வி எழும்புகிறதுல. நான் எனக்கு யார் மீதும் குற்றம் கிடையாது. அண்ணன் நான் நேசிக்கிறேன், அவர் மீது அன்பு செலுத்துறேன், அவரை நான் பார்த்திருக்கிறேன், அவரோட பேசி இருக்கிறேன், அவர் எனக்கு பிடிக்கும், எல்லாம் இருக்கட்டும். ஆனால் கிறிஸ்தவத்திற்காக என்ன செய்தார்கள்? கிறிஸ்துவ பாதிக்கப்பட்ட சபைகளுக்கு என்னிடத்துல ஆயிரம் மேல சான்றுகள் இருக்குது, அவ்வளவு சபை பிரச்சனை இருக்குது, அவ்வளவு டேட்டாஸ் நான் வச்சிருக்கிறேன், அவ்வளவு சபைகளை பாதிக்கப்பட்டிருக்குது. நீங்க சரியான கல்லறைகள் கிடையாது, நீங்க புதைக்க இடம் கிடையாது, புதைக்க போனா இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வேணாங்க. அவரவர் பட்டா நிலத்தில் சபை நடத்துவதற்கு இதுவரைக்கும் சினாட் அமைப்பு என்ன செய்திருக்கிறது? இதுவரைக்கும் ஒரு உதவி செய்திருக்கிறதா? இடத்துல நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் சபைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற லிஸ்ட் நான் கொடுக்க முடியும். இந்த வாரம் கூட புதுக்கோட்டையில் ஆஹ் ஒரு போதகர் சபைக்குள்ள நுழைந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு சபையில் பிரச்சனை செய்து காவல்துறை மிரட்டி இருக்கிறார்கள். ஆங்கங்கே காவல்துறை உள்ளே நுழைந்து நீங்க சபை நடத்தக்கூடாது என்று மிரட்டுகிறார்களே, இதற்காக ஒரு அறிக்கை கொடுங்களேன். இனி சபைக்குள்ள நுழைந்து காவல்துறை மிரட்டக்கூடாது, அறிக்கை கொடுங்கள். இந்து முன்னணி உள்ளே நுழையக்கூடாது, அறிக்கை கொடுங்கள். அவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுவோம் என்ற என்றைக்காவது ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்கிறீர்களா? இதுவரைக்கும் கிடையாது. இப்ப என்ன திடீர் என்ற ஒரு அவசர குறிப்பு என்ற கேள்வி எங்களுக்கு எழும்புகிறது. இது எங்களுக்கு பயமுறுத்த பய பயமாக இருக்கிறது, அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறது. ஆனால் நீங்கள் உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் திருப்பூரில் இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய போதகர் அமுல்ராஜ் அவர்களுக்கு, ஏஜி சபையில் இருக்கக்கூடிய அசம்பிளி ஆஃப் காட் சபையில் இருக்கக்கூடிய அமுல்ராஜ் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்த இடத்தை அங்கே சபை கட்டுவதற்கு அனுமதி வாங்கி கொடுங்கள். கொடுத்தால் நிச்சயம் உங்களோடு இணைந்து நாங்கள் செயல்பட தயாராக இருக்கிறோம். யாரையும் ஏமாற்ற வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.